அதாவது மஞ்சள், சிவப்பு, நீலம் இது போல பல்வேறு வண்ணங்களை பிளாக் கலர்ல கூட வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு. ஸோ அந்த மூடி மூடி அந்த மூடி எதை குறிக்குது, ஏன் அந்த வாட்டர் பாட்டிலுக்கு அது மாதிரி நிறத்தை அவங்க கொடுத்துருக்காங்க, அந்த மூடி நிறத்தை கொடுத்துருக்காங்க, அப்படி நிறமா இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ்ல என்ன விஷயம்லாம் இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அளப்பு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூடிகளும் என்ன விஷயத்த நம்மளுக்கு சொல்லுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு உடனே போற ரோட்ல நடந்து போனா கூட முதல்ல வந்து எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு போவோம், தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அங்கங்க பானைகளை தண்ணி வச்சிருப்பாங்க. இல்ல பெரிய பெரிய டீ கடையில கூட பெரிய பெரிய ட்ரம்முல கூட ஊற்றி வச்சிருப்பாங்க. அங்க போய் நம்ம தண்ணி மூட்டு தான் குடிச்சிட்டு இருந்தோம். அது ஒரு காலம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டத்துல பாட்டில் வந்து முதல்ல வாட்டர் பாக்கெட்ல வச்சு ஸோ கவரை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக வாட்டர் கேன்ல வந்து தண்ணி அடைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ வாட்டர் can வந்து அதிகப்படியா இப்போ பெருகிட்டே இருக்கு. இந்த வாட்டர் பாட்டில்ஸ் தான் பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே அதிகப்படியான குப்பையை உருவாக்கக்கூடிய இடத்துல முதலாவது இடத்துல இருக்கக்கூடியது வாட்டர் பாட்டில். ஏன்னா உடனே வாங்க குடிக்கிறோம், தூக்கி போட்டுறோம். சரி, அப்படி குடிக்கிறோம், தூக்கி போட்டுறோம். அப்படி தூக்கி போடக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலுக்கு முன்னாடி அந்த வாட்டர் பாட்டில டாப்ல ஒரு கே மூடி போட்டிருப்பாங்க. அந்த மூடி வந்து பல்வேறு நிறங்கள் இருக்கும். இந்த பதிவை இந்த விஷயத்தை படிக்கும் போது எனக்கே தெரியுது, ஆமா நம்மளும் கவனிச்சிருக்கோம். சில பாட்டில்ஸ் வந்து பச்சை கலர் இருக்கும், சில பாட்டில் ப்ளூ கலர் இருக்கும், சில பாட்டில் எல்லோ கலர்ஸ் இருக்கும், சில பாட்டில் பிளாக் கலர்ல கூட நான் பார்த்துருக்கேன். அதை நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணதில்லை. ஸோ ஆனால் பிளாக் கலர்ல இருக்கும். சோடாலாம் கூட பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மூடி போட்டிருப்பாங்க. அது தண்ணி போல தான் இருக்கும், ஆனாலும் அதுக்கு பிளாக் கலர் மூடி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய காரணம் என்ன, அந்த மூடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அந்த மூடியால அது உள்ள இருக்கக்கூடிய தண்ணியோட விஷயத்தை தான் அந்த மூடி சொல்லுது அப்படின்றதான் அந்த அறிக்கையில நான் படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பா இதை நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்றத பதிவு நம்ம மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒவ்வொரு மூடியும் என்னென்ன விஷயத்தை சொல்லுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீல நிறம் ப்ளூ கலர் பாட்டில் மூடி போட்டிருந்தா, இந்த பெரும்பாலும் நீல நிறம் மூடி போட்டிருந்தா இந்த பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஊற்று நீர், அதாவது பாத்தீங்கன்னா ஊற்றால் கிடைக்கக்கூடிய நீர் வந்து நிரப்பப்பட்டிருக்கும். இது இயற்கையான கனிம உள்ளடக்கம், அதாவது இயற்கையான எல்லா சத்துக்களும் இந்த வாட்டர் பாட்டில இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பாட்டிலோட சிம்பிள் தான் ப்ளூ கலர் டேப் போட்டிருப்பாங்க, அதாவது ப்ளூ கலர் டாப் மூடி போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா இயற்கையான கனிம வளங்கள் அந்த தண்ணியில இருக்கு அப்படின்ற அர்த்தமா பார்க்கப்படுகின்றது. இரண்டாவது கலர் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் மூடி. ஸோ கருப்பு கலர் மூடி போட்டிருந்தா என்ன இருக்கும், ஆல்கலைன் நீர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நீர் வந்து பாத்தீங்கன்னா பிஹெச் மதிப்பு வந்து அதிகமா இருக்கும் சொல்றாங்க. உடல்ல அமிலத்தன்மையை குறைக்கும், ஏராளமான சுகாதார நன்மைகளை வழங்கக்கூடிய கருதப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் அப்படிலாம் இருந்தா நம்ம சோடா வாங்கி குடிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ சோடா வாட்டர், அது வாட்டர் பாட்டில் கலர் தான் இருக்கும், தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு பிளாக் கலர் மூடி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சோடா வாங்கி குடிப்பா, நம்ம உடம்பு கொஞ்சம் அஜீரணமா இருக்கு, சரியாயிடும் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த தண்ணியில என்ன விஷயம் கலந்துருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆல்கலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தை வந்து அதில் நிரப்பியிருக்காங்க. அதனாலதான் அந்த தண்ணி வந்து இப்போ நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு அந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை சரி பண்ணி விடுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் பிளாக் கலர் மூடி அந்த வாட்டர் பாட்டிலுக்கு போட்டிருக்கு.
அடுத்தபடியா வெள்ளை நிற மூடி. ஸோ இந்த வெள்ளை நிற மூடி போட்டுக்கிற வாட்டர் பாட்டில்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா வடிகட்டிய நீர், அதாவது பாத்தீங்கன்னா டோட்டலா ஃபில்டரைஸ் பண்ணி இந்த நீர் இருக்கிற எல்லா அசுத்தங்களும் நீக்கப்பட்டது. அதாவது அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில எந்த விதமான சத்துக்களும் இருக்காது, எல்லாமே கிளீன் பண்ணி ஜீரோ பர்சன்டா அந்த தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்கு போடக்கூடிய பாட்டிலோட டாப் தான் ஒயிட் கலர். வெள்ளைக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பச்சை கலர். ஸோ கிரீன் கலர்ல வாட்டர் பாட்டில் மூடி இருக்குன்னு சொன்னா அந்த கிரீன் கலருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அந்த பாட்டில பாத்தீங்கன்னா சுவை சேர்க்கப்பட்ட தண்ணீர், அதாவது அந்த தண்ணி மட்டும் எடுத்து கிளீன் பண்ணி அந்த தண்ணியில கொஞ்சம் சுவையும் வந்து சேர்த்திருக்காங்க. குடிக்கும் போதே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தித்திப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல வாட்டர் can வாங்கி குடிச்சீங்கன்னா அவங்க டேஸ்டா இருக்கிற மாதிரி டேஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க இல்ல, அந்த டேஸ்ட்டை அவங்க சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம குடிக்கும் போதே ஒரு திருப்தி அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலை நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த பச்சை கலர் மூடி உள்ள பாட்டில்கள். ஸோ பச்சைக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா red colour bottle. So water பாட்டில ரெட் கலர் மூடி இருந்தா இந்த பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய மேம்படுத்தப்பட்ட நீர். இது வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி எல்லா மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க அது மாதிரி போறவங்களுக்கு அவங்களுடைய ஆஹ் இழந்த அந்த ஆஹ் சத்தை வந்து அவங்களுக்கு மீட்டு கொடுக்குற ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த தண்ணியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த தண்ணிக்கு ரெட் கலர் மூடி போடப்பட்டிருக்கு. சிவப்பு நிற மூடிக்கு அடுத்தபடியா மஞ்சள் நிற மூடி. ஸோ மஞ்சள் நிறத்துல ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி இருக்குன்னு சொன்னா அந்த வாட்டர் பாட்டில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து வைட்டமினும் செறிவூட்டப்பட்ட நீரின் இருப்பை வந்து காட்டுது. இது மட்டும் இல்லாம நீரேற்றத்துடன் ஊட்டச்சத்து வந்து உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தையும் அதிகரிக்கிறதுக்காக, அதாவது ரொம்ப டயர்டாயிரும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நாம வாங்கி குடிக்கக்கூடிய இந்த எல்லோ கலர் வாட்டர் பாட்டில வந்து நம்ம குடிக்கிறோம்னு சொன்னா அந்த டைம்ல ஸ்போர்ட்ஸ் மேனு, ஜிம்ல இருக்கவங்க, இது போல இருக்கவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அது போல இருக்கக்கூடியவங்களுக்கு ஆஹ் நீங்க டிவிலாம் கூட நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது கிரிக்கெட் பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாட்டில்ஸ், இந்த வாட்டர் கேன்ஸ்லாம் நீங்க சும்மா அவங்க எதர்ச்சியா காட்டுவாங்க. அது மாதிரி சீசன் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும் அந்த பாட்டிலோட மூடிங்க இந்த மாதிரி கலர்ல தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க இழந்த அந்த ஆஹ் சத்துக்களை வந்து அவங்க திரும்ப பெற்றதுக்காகவும் புத்துணர்ச்சி அடைகிறதுக்காகவும் அவங்களுக்கு வந்து இது மாதிரி தாதுக்கள் நிறைந்த வாட்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது சாதாரணமான கடைகள்ல அதிகப்படியாக கிடைக்காது. நமக்கு கிடைக்கிறது ஒயிட்டு, கிரீனு, அதிகப்படியா பிளாக், இந்த மூணு கலர் நமக்கு அதிகப்படியா மக்களுக்கு பப்ளிக் கிடைக்கும். மற்றபடி வந்து இதுவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா இருக்கக்கூடியவங்க தான் கிடைக்கக்கூடிய பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதாவது வாட்டர் பாட்டிலுக்கு மேல இருக்கக்கூடிய மூடியோட கலரை வச்சு அந்த தண்ணியில என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு போறவ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.